الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. பதினெட்டாவது பாடம் அப்படிதானே? அஸ்-சஃபீனத்து கப்பல். நூஹ் நபி துவா செஞ்சிட்டாங்க, யா அல்லாஹ் பூமியின் மீது காஃபிர்களிலிருந்து ஒருவரையும் நீ விட்டு வைத்து விடாதே அப்படின்னு துவா செஞ்சிட்டாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அழிச்சிரு, காஃபிராக இருக்கிறவங்கள ஃபுல்லாக இல்லாமல் ஆக்கிரு, மௌத்தாக்கிரு, அவரை அழிச்சிரு, அதாப் இறக்கிருன்ற மாதிரி ஒரு அர்த்தத்தில் துவா செஞ்சிட்டாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்குது? இந்த துவாவுக்கு அல்லாஹ் பதில் அளிக்கணுமே, அதை பற்றி தான் இந்த பாடத்தில். அஸ்-சஃபீனத்து கப்பல், வ அஜாப அல்லாஹு வ அஜாப் அல்லாஹு மேலும் அல்லாஹ் பதிலளித்தான். அஜாப அப்படின்னா பதிலளித்தான் அர்த்தம், ஆன்சர் பண்ணான். எதற்கு ஆன்சர் பண்ணா? தஅவத நூஹின், நூஹ் நபியினுடைய துவாவுக்கு அல்லாஹ் பதிலளித்தான். நூஹ் நபியினுடைய துவாவுக்கு அல்லாஹ் பதிலளித்தான். வ அராத மேலும் நாடினான், அல்லாஹு தாலா நாடினான், ஐயுக்ரிக மூழ்கடிக்க செய்வதற்கு. அகரக யுகுரிக்கும் அஃஆல வஸ்ன, இப்போ மூழ்கடித்தல், மூழ்கடிப்பதற்கு அல்லாஹ் நாடினான். கௌமஹு அவருடைய கூட்டத்தாரை, நூஹ் நபியினுடைய கூட்டத்தாரை தண்ணியில வந்து மூழ்கடிப்பதற்கு அல்லாஹ் நாடினான். வலா கின்னல்லாஹு மேலும் வலா கின்னல்லாஹு வருமா, வலா கின்னல்லாஹ வருமா? வலா கின்னல், ஆனால் இங்கே தப்பா வலா கின்னல்லாஹு போட்டிருக்கா, கரெக்டாக போட்டிருக்கா? என் கிதாபில் தப்பா போட்டிருக்கோ? வலா கின்னல் லாஹ, ஏன்னா அது இஸ்முக்கு நசபு செய்யும், ஹபருக்கு ரஃபா செய்யும். இன்ன அன்ன க அன்ன லா கின்ன லைத்த லா அல்ல. அப்போ வலா கின்னல்லாஹ என்றால் நிச்சயமா அல்லாஹ் யுரீது கதாலிக்க அவ்வாறே நாடுகின்றான், அவ்வாறே நாடுகின்றான். என்ன நாடுகின்றான்? ஐ என்ஜுவ தப்பிப்பதை, நூஹன் வல் முஃமினூன நூஹ நபியும் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்களும் தப்பிப்பதற்கு, பாதுகாப்பு பெறுவதற்கு அவ்வாறு அல்லாஹ் நாடினான்.
ஐ என்ஜுவ தப்பிப்பதற்கு, நூஹன் வல் முஃமினூன நூஹ் நபியும் ஈமான் கொண்டவர்களும் தப்பிப்பதற்கு அவ்வாறு அல்லாஹ் நாடினான். ஃபஅமர நூஹன், எனவே அல்லாஹ் ஏவினான், கட்டளையிட்டான். நூஹன் நூஹ் நபிக்கு என்ன கட்டளையிட்டான்? ஐ யஸ்னஅ தயார் செய்வதற்கு, செய்வதற்கு, சஃபீனத்தன் கபீரத்தன் பெரிய கப்பலை செய்வதற்கு நூஹ் நபிக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். நீங்க பெரிய கப்பல் செய்யுங்க, நீங்க பெரிய கப்பல் செய்யுங்க. வ பதஅ நூஹன், மேலும் ஆரம்பித்தார்கள். பதஅனா என்ன அர்த்தம்? ஆரம்பித்தார்கள். நூஹன் நூஹ நபி ஆரம்பித்தார்கள். எதுக்கு ஆரம்பித்தார்கள்? யஸ்னஉ சஃபீனத்தன் கபீரத்தன், பெரிய கப்பலை தயார் செய்வதற்கு ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் சொன்னோன்னா என்ன செஞ்சிட்டாங்க? கப்பலை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பதா நூஹுன் நூஹ ஆரம்பித்தார்கள். யஸ்னஉ சஃபீனத்தன் கபீரத்தன், பெரிய கப்பலை செய்வதற்கு ஆரம்பித்தார்கள். வரஆ கௌமுஹு, வரஆஹு கௌமுஹு, வரஆ பார்த்தார்கள், கௌமுஹு அவருடைய கூட்டத்தார்கள். வரஆஹு ஹூல இருக்கிற அந்த ஹூ வந்து நூஹ் நபியை குறிக்குது. அவர்களுடைய கூட்டத்தார்கள் நூஹ் நபியை பார்த்தார்கள். என்னடா இவர் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வரஆஹு பார்த்தார்கள், ஹூ நூஹ் நபியை பார்த்தார்கள், கௌமுஹு அவருடைய கூட்டத்தார்கள் பார்த்தார்கள். ஃபி ஹாத ஷுகுல், அப்படியா? அவருடைய கூட்டத்தார்கள் நூஹ் நபியை பார்த்தார்கள். ஃபி ஹாத ஷுகுல், இந்த ஈடுபாட்டிலே. ஷுகுல் என்றால் வேலை, ஈடுபாடு. என்ன ஈடுபாட்டில் இருந்தாங்க? சின்சியர்ட்டாக உட்காந்து கப்பல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஷுகுல் என்றால் ஈடுபாடு. ஃபவஜது ஷுகுலன், அந்த கூட்டத்தார்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஷுகுலன், அவர்கள் ஒரு ஈடுபாட்டை பெற்றுக்கொண்டார்கள். என்ன ஈடுபாடு? அடுத்த லைன்ல வருது. இவங்க கப்பல் செய்கிறது சின்சியாரிட்டி, அந்த ஈடுபாட்டில் பெற்றுக்கொ பா மக்கள் பார்க்குறாங்க. பார்த்தாங்க, ஆஹா நமக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சுடா, சொல்லுவோம்ல, இவன் ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டான், விட்டுறக்கூடாது, வச்சு ஓட்டி தள்ளிடணுன்ற மாதிரி. என்ன செய்வ? ஃபவஜது ஷுகுலன், அந்த கூட்டத்தார்கள் ஒரு ஈடுபாட்டை பெற்றுக்கொண்டார்கள். என்ன ஈடுபாடு? வசாரு, அந்த கூட்டத்தார்கள் மாறினார்கள். எஸ்ஹரூன மின்ஹு, நூஹ் நபியை எஸ்ஹரூன என்ன அர்த்தம்? கிண்டல் செய்பவர்களாக, பரிகாசம் செய்பவர்களாக மாறினார்கள், கேலி செய்பவர்களாக. சஹர எஸ்ஹரு என்ன அர்த்தம்? கிண்டல் செய்பவர்களாக அல்லது பரிகாசம். அந்த வார்த்தை. என்ன பரிகாசம் செய்யறாங்க? மாஹாதயா நூ, நூஹ இது என்ன கேட்பலாம், என்னப்பா இது அப்படி கேட்போமே, நக்கலா. அந்த மாதிரி அந்த கூட்டத்தார்கள் மாஹாதாயா நூஹ், நூஹ இது என்ன? மின் மத்தா எப்போதிலிருந்து, சிர்த்த நஜ்ஜாரன் தச்சனாக எப்போ மாறின? தச்சன்னா அந்த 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 உட்டில் செய்வாங்கல்ல, ஆ கார்பெண்டரா, ஆ ஆசாரியா, ஆ ஆசாரியா நீ எப்போ மாறின? ஃபஸ்ட்டு நபின்ட, திடீர்னு என்ன பார்த்தா ஆசாரியா மாறிட்ட, எப்போ இருந்து ஆசாரியா மாறினேன்னு கிண்டல் பண்ணுறாங்க. மின் மத்தா சிறுத்த நஜ்ஜாரன், எப்போதிலிருந்து நீ மாறினாய்? சிறுத்த சார சாரா சாரு சார சாரத்தா சிறுன கால காலா அதுலேருந்து அந்த மாதிரி. எப்போது நீ அது என்னவா மாறின? அந்த ஆசாரியமா மாறின. அமா குன்னா நக்கூலுலக்க, நாங்கள் உனக்கு சொல்லலையா? என்ன சொல்கிறாங்க? நாங்கெல்லாம் உனக்கு சொல்லலையா? அமா குன்னா நக்கூலு லக்க, லக்கனா உனக்கு, நக்கூலு சொல்பவர்களாக, மா குன்னா நாங்கள் உனக்கு சொல்பவர்களாக இல்லையா? என்ன சொல்பவர்களாக இல்லையா? லா தஜ்லிஸ், நீ உட்காராத. நாங்கள் சொன்னோமா இல்லையா? நீ நூஹே நீங்க உட்காராதீங்க. இலா ஹாவுலாயில் அராதில், என்னது அராதில் ஏற்கனவே வார்த்தை வந்துச்சு. என்ன வார்த்தை அர்த்தம்? ஒரு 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 பாடத்துடைய தலைப்பு அராதில்னு வந்துச்சு. ஆ என்ன அர்த்தம்?
அது தாழ்ந்தவர்கள், ஏழைகள்.
அர்தலூன.
இந்த ஏழைகளின் பக்கம் நீ உக்காராத நாங்கள் சொன்னோமா இல்லையா? இப்போ பாரு, இவங்களோட போய் உட்காந்து இப்போ நீ என்னவா மாறிட்ட, ஆசாரியா மாறிட்ட அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. அம்மா குன்னா நகூலுலக்க, உனக்கு நாங் நாங்கள் சொல்பவர்களாக இல்லையா? என்ன சொல்பவர்களாக? லா தஜ்லீஸ், நீ உட்காராதே, இலாஹாவுலா இலாராதில், ஆ இந்த ஏழைகளின் பக்கம் நீ உட்காராதன்னு உங்க உனக்கு நாங்கள் சொல்பவர்களாக இல்லையா? ஒலா கிண்ணக்க என்றால் நிச்சயமாக நீ, நூஹ் நபியே, நூஹே, நிச்சயமாக என்றால் நிச்சயமாக நீ மா சமயத்த, நீ கேட்கவே இல்லை. கலாமனா எங்கள் பேச்சை என்ன செய்யலை, நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், இந்த ஏழைகளோட நீ உட்காராத, இந்த கீழ் மக்களோட உட்காராதன்னு, எங்களுடைய பேச்சை நீ என்ன செய்யலை, கேட்கல. ஓ ஜலஸ்த, நீ உட்கார்ந்தாய், இளன் நஜ்ஜாரீன, நஜ்ஜாரினா என்ன? நஜ்ஜாருடைய பன்மை நஜ்ஜாரீன், ஆசாரிகளின் பக்கம் உட்கார்ந்த. ஏன்னா ஆசாரிகள் இந்த கொல்லர்கள்லாம் வந்து ரொம்ப லோ மக்களாக தானே இருப்பாங்க. ஹை கேப்ஸ் பீப்புள் அதை செய்ய மாட்டாங்க. ஒரு நார்மலான ஒரு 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 சாதாரண மக்கள் தானே அதை செய்வாங்க. அப்போ நீ என்ன செஞ்ச? நஜ்ஜாரீன்கள், நஜ்ஜாரீன்கள் என்னது? ஆசாரிகளின் பக்கமும், வல் ஹத்தாதீன, ஹத்தாதீனா கொல்லர்கள், அந்த இரும்பு பற்ற வைப்பாங்கல்ல, இரும்பு வேலை செய்கிறவங்க, வெல்டிங், அவங்களுக்கு ஹத்தாத். இந்த இரும்பு வேலை செய்யக்கூடிய அந்த கொல்லர்களின் பக்கம் நீ அமர்ந்தாய். பார்த்தா ஃபசிர்த்த நஜ்ஜாரன், அவங்க பக்கத்தில் நீ உட்கார்ந்ததுனால நீயும் ஆசாரியாக மாறிவிட்டாய். உட்காந்து இப்போ என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிற, எனவே நீயும் ஆசாரியாக மாறிவிட்டாய். வ ஐன தம்ஷி, வ ஐன, அடுத்து கேள்வி கிண்டல் பண்றேன் இவர், இது எங்க நடக்கும்? ஹாதிய சஃபீனத் யானு நூஹே, இந்த கப்பல் எங்க நடக்கும்? கப்பல்னா கடல்ல தானே நடக்கும், அங்கதான் கடலே இல்லையே அரபு நாட்டில். அப்போ அவன் என்ன செய்யணும், கப்பல் செய்றீங்களே, அப்போ இது என்னது, தரையில் நடக்கக்கூடிய கப்பல்ன்ற மாதிரி. வாயின தம்ஷி, இது எங்கே நடக்கும், செல்லும். ஹாதிய சஃபீனத் யா நூஹ், நூஹே இந்த கப்பல் எங்கே செல்லும்? இன்ன அமரக்க குல்லஹு அஜப், இன்ன அம்ரக நிச்சயமாக உன்னுடைய காரியங்கள், இன்ன அம்ரக நிச்சயமாக உன்னுடைய கா என்னடா கண்ண திறந்து தூங்குற, இன்ன அம்ரக நிச்சயமாக உன்னுடைய காரியங்கள் அனைத்தும், குல்லஹு அனைத்தும் அஜபுன் ஆச்சரியமாக இருக்கிறது. கடலே இல்லாத ஊர்ல நீ கப்பல் செய்யற பத்தியா அப்படின்ற மாதிரி உன்னுடைய செயல்கள் எல்லாமே நிச்சயமாக ஆச்சரியமா இருக்கு. அஜபுன் என்னவா இருக்கு? ஆச்சரியமா இருக்கு. ஆமா, நிச்சயமாக உன்னுடைய செயல் அனைத்தும் ஆச்சரியமா இருக்கு. அடுத்து கேட்குறாங்க, அத்தம்ஷி ஹாதிஹி, இந்த கப்பல் செல்லுமா, ஃபிர் ரம்லி மணலில் செல்லுமா, அம் தஸ்அது அல் ஜபல மலையில் ஏறுமா?
தம்சின கப்பல்
நாடா ஆ மஷா எம்ஷிடா.
செல்லும் நடந்து
அத்தம்ஷி இது செல்லுமா, ஹாதிஹி இந்த கப்பல் செல்லுமா, ஃபிர் ரமுல், ரமுல்னா என்னது? மணல். அந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய மணல் இருக்கே, இந்த மணலிலே செல்லுமா, அம் அல்லது தஸ்அது அல் ஜபல, தஸ்அதுனா ஏறும், மலையின் மீது ஏறுமா? இந்த கப்பல் மணலிலே செல்லுமா அல்ல மலையிலே ஏறுமா? சைத எஸ் அது, சைதனா ஏறினான். அடுத்து அல் பஹரு, கடல் என்பது மின் ஹுனா, அல் பஹரு மின் ஹுனா, இங்கிருந்து கடல் என்பது பைதுன் ஜித்தன், மிகவும் தூரமானது, நியர் கிடையாது, மிகவும் தூரமானது. இப்போ அப்போ நீ இங்கே கப்பல் செய்கிற, அந்த கப்பலை வந்து ஜின்னு தூக்கிட்டு போகுமா அல்லது வந்து எரும மாடு தூக்கிட்டு போகுமா? என்ன ஃபயாஸ் தானே நீ கேட்குற கேள்வி மாதிரி இருக்கா? என்ன சொல்கிறாங்க அந்த அந்த மக்கள்? இங்கேருந்து கடல் தூரமாக இருக்குது, அப்போ இந்த கப்பலை எப்படி கடலுக்கு தூக்கிட்டு போகிறது அப்படின்டா. ஹல் யஹ்மிலுஹா அல் ஜின்னு, ஹமில யஹ்மிலு அல்லது ஹமல யஹ்மிலு, சுமந்தான். இந்த ஜின்னு இதை சுமந்து செல்லுமா, அம் அல்லது தஜுர்ருஹா இதை இழுத்து செல்லுமா, அசீரானு மாடு, எரும மாடு என்ன செய்யுமா, இதை இழுத்து செல்லுமா? கப்பல் அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போய் கடலில் கொண்டு போய் விடுமா? இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஒரு நூஹ் நபி எப்படி வச்சு செய்கிறாங்க பாருங்க இந்த மக்கள். ஜின்னு சுமந்து செல்லுமா, எரும மாடு இழுத்து செல்லுமா? வகான நூஹன், நூஹ் நபி இருந்தார்கள். யஸ்மாவு குல்லதாலிக்க, இதை அனைத்தையும் கேட்கின்றவர்களாக இருந்தார்கள். வ யஸ்பிரு, பொறுமையாக இருந்தார்கள். சபர யஸ்பிரு, எல்லாத்தையும் கேட்குறவங்களா இருந்தாங்க. என்னவா இருந்தாங்க நூஹ் நபி? பொறுமையா இருந்தாங்க. பேசுங்கடா பேசுங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் உன்னை கப்பல் செஞ்சுன்னு முடிச்சிடும் உன் கதை அப்படின்னு அவங்க என்ன செய்கிறாங்க? பொறுமையா இருக்கிறாங்க. கது சமியா, திட்டமாக அவர்கள் கேட்டார்கள். அஷத்த மின் ஹாதா, இதை விட கடுமையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே பயங்கர மோசமாக இருக்குது பேச்சு, கிண்டலும் கேலியுமா. விட விட இன்னும் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? கடுமையாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் ஃபசபர, அப்போது நூஹ் நபி எப்படி தான் இருந்தாங்க? சபரா தான் இருந்தாங்க, பொறுமையாக தான் இருந்தாங்க. வலாக்கின்னஹு என்றால் நிச்சயமாக நூஹ் நபி காண இருந்தார்கள். யகூலு லஹும், கிதாப் என் முகத்தில் கிதாப் இல்லை, அங்கே இருக்கு கிதாப். காண யகூலு சொல்பவர்களாக இருந்தார்கள். லஹும் யாருக்கு? அந்த கூட்டத்தாருக்கு சொல்பவர்களாக இருந்தார்கள். அஹியானன், எவ்வளோதான் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் எவ்வளோதான் பொறுமையாக இருக்க முடியும்? சில நேரங்களில் வாயிலேருந்து வார்த்தை வந்துருமே, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. டீ கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தை டக்குன்னு வார்த்தையை விட்டுருவோம். அது மாதிரி சில நேரங்களில் நூஹ் நபியும் சொல்பவர்களாக இருந்தார்கள். என்ன சொல்பவர்களாக இருந்தார்கள்? இன் தஸ்ஹரு மின்னா, எங்களை எங்களிலிருந்து எங்களை நீங்கள் கிண்டல் செய்தால், எங்களை நீங்கள் கிண்டல் செய்தால் ஃப இன்னா நஸ்ஹரு மின்கும், உங்களை நாங்களும் கிண்டல் செய்வோம். அதுக்கு ஒரு டைம் வரும். யானைக்கு ஒரு காலம் வந்தால் எருமைக்கெல்லாம் வராது, பூனைக்கு ஒரு காலம் வரும். அப்படித்தானே வரும்? எருமை எறும்பு, ஆஹா, நீ பூனை கூட, பூனையை விட சின்னது எறும்பு, அதனால தான் அதை எறும்புன்னு சொல்கிறோம். அவங்க ஊரில் அநேகமாக எறும்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன சொல்கிறாங்க நூஹ் நபி? ஃப இன்னா நஸ்ஹரு மின்கும், உங்களை உங்களை நாங்கள் கிண்டல் செய்வோம். கமா தஸ்ஹருன, நீங்கள் கிண்டல் செய்ததை போன்று. அவர் சூசகமாக சொல்லிட்டாங்க, உன கப்பல் தயாராகட்டும், நாங்கள்லாம் உள்ளே ஏறிடுவோம். அல்லாஹ் வந்து என்ன செய்வான்? தண்ணியை விடுவான். தூஃபா, அந்த இதை என்ன சொல்கிறது, புயலை, அந்த தண்ணி வரும், வயநாட்டில் வந்த மாதிரி வரும். அப்போ என்ன நடக்கும்? அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? கிண்டல் செய்வோம். எங்களை கிண்டல் பண்ணீங்கல்ல, ஈமான் கொள்ளாமல் பாடா படுத்துனீங்கல்ல அப்படின்ட்டு. அப்போ ஃபைன்னா நஸ்ஹரு மின்கும், உங்களிலிருந்து நாங்கள் பரிகாசம் செய்வோம். கமா தஸ்ஹரூன, நீங்கள் பரிகாசம் செய்ததை போன்று. ஓகேவா?